தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் கே எஸ் அழகிரி இன்னைக்கு டெல்லி போனாரு. காங்கிரஸ் கட்சிக்கே ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. இப்ப அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, பாத்தீங்கல்ல கே எஸ் அழகிரியுடைய பவரை,
ம். அதுவும் வெயிட்டா ஒரு போராட்டம் நடத்துனதுனாலதான் இந்த சம்பவமே நடந்திருக்குங்கிற மாதிரி அந்த ரயில் மறியல் போராட்டம் மூணு பேரோட நடத்தினார்ல, டெல்லி வரையும் ஆட்டம் காட்டியிருக்கோங்கிற மாதிரி சந்தோஷமா இருக்காங்க.
அதான் கே எஸ் அழகிரி டெல்லி போயிருக்காரு.
ஆ.
டெல்லியில Rahul Gandhi ஆதரவாக உத்தரவு வந்திருக்கு. என்னங்கிறத டீட்டெயிலா பேசிடலாம்.
ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Modi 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 மகுடி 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 மகுடிட்டு மோடி அப்படிங்கிற பேர்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது Rahul Gandhi அவதூறாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணேஷ் மோடி, இவர் பிஜேபியோட எம்எல்ஏ, குஜராத்ல வழக்கு போட்டிருந்தாரு.
ஆ. ம்.
ஆனா Rahul Gandhi எங்க பேசினாரு? கர்நாடகால பேசினாரு. ஆனா வழக்கு பாய்ந்தது குஜராத்ல. வழக்கு போட்ட பூர்ணேஷ் மோடி என்ன பண்ணாரு? விசாரிக்கணும்னாரு. அப்புறம் பூர்ணேஷ் மோடியை போய் இதை விசாரிக்க கூடாது அப்படின்னாரு.
அப்படின்னு ஸ்டே வாங்கினாரு.
அப்புறம் திருப்பி அவரே விசாரிக்கணும் அப்படின்னாரு.
ஆ.
சூரத் நீதிமன்றம் Rahul Gandhi க்கு, ஆமா நீங்க மோடிங்கிற பேரு ரொம்ப தப்பா யூஸ் பண்ணிருக்கீங்க, இதனால அதிகபட்ச தண்டனையாக உங்களுக்கு ரெண்டு வருட சிறை தண்டனை விதிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு அந்த எம்பி பதவி போச்சு, பறிக்கப்பட்டது.
பறிக்கப்பட்டது. ம்.
அதற்கு பிறகு Rahul Gandhi மேல்முறையீடு செஞ்சிருந்தாரு குஜராத் உயர்நீதிமன்றத்துல. குஜராத் உயர்நீதிமன்றமும் அதே தீர்ப்பை உறுதி செஞ்சிருந்தாங்க. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல Rahul Gandhi தரப்பு வழக்கு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு Rahul Gandhi க்கு சாதகமாக உச்சநீதிமன்றத்துல இருந்து உத்தரவு வந்திருக்கு.
ம். ஆமா, நாங்க வந்து அந்த சூரத் நீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து நிறுத்தி வைக்கிறோம், அவரோட தண்டனைக்கு தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தண்டனைக்கு தடை கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
ஸோ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்கலாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் காங்கிரஸ் கட்சியோட அந்த அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல வந்து வெறுப்புக்கு எதிரான அன்பின் வெற்றி அப்படின்னு போட்டிருக்காங்க. அது பயங்கரமா ரீட்வீட் ஆகிட்டு இருக்கு அந்த ட்வீட்டு.
ம்.
என்ன கேட்டிருந்தாரு உச்சநீதிமன்ற நீதிபதி காவாய் அப்படின்னா, எதுக்காக சூரத் நீதிமன்றம் வந்து அவதூறு பேச்சுல உச்சபட்ச தண்டனையான அந்த ரெண்டு ஆண்டுகள் தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருந்தாரு.
ம்.
சூரத்துல உள்ள அந்த விசாரணை நீதிமன்றம் நீதிபதி வந்து அதற்கான காரணத்தையே சொல்லலை. அவதூறு வழக்குல எதுக்கு இது கொடுத்துருக்கோங்கிறத அவரோட தீர்ப்புலேயே இல்லை அந்த காரணமே. அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் இந்த தண்டனையை நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்லி காவாய் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அந்த இரண்டு ஆண்டு தண்டனை இல்லை அப்படிங்கிறதுனால, சிறை தண்டனை இல்லை அப்படிங்கிறதுனால அவர் திரும்பியும் வந்து பாராளுமன்றத்துக்கு வருவாரா, அதுவும் இந்த கூட்டத்தொடர்லேயே வருவாரா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு.
ம். ஏன்னா நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவு வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள போகணும், நாடாளுமன்றம் அந்த அவையில இருக்கவங்க ஏத்துக்கணும்.
ம். ம் ஆமா, மக்களவை செயலகம் வந்து பதவி பரீட்சை அறிவிப்பை வந்து அவங்க தானே வெளியிட்டாங்க. ஸோ நான் உங்களுக்கு திரும்பி எடுத்துக்கிறோம் நாடாளுமன்றத்துக்குள்ளன்னு மக்களவை செயலகத்திலேருந்து ஒரு அறிவிப்பு வெளியாகணும்.
ம்.
அது வெளியாச்சுன்னா அவர் உடனடியாகவே கலந்துக்கலாம். நாளைக்கு கூட அவர் நாடாளுமன்றத்தில் பார்க்கலாம். பட் ஆனால் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
தேசியவாத காங்கிரஸோட எம்பி, இவர் லட்சத்தீவோட எம்பி முகமது ஃபைசல்ங்கிறவர், அவருக்கு வந்து இந்த ஆண்டு ஜனவரி மாத தொடக்கத்துல வந்து அவர் கொலை முயற்சி வழக்குல பத்தாண்டுகள் சிறை தண்டனை வந்து கொடுத்திருந்தாங்க.
ம்.
அதை எதிர்த்து கேரள உயர்நீதிமன்றத்துல அவர் எனக்கு ஸ்டே வேணும் தண்டனையில இருந்துன்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. அதுக்கு ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி ஸ்டே கொடுத்துட்டாங்க அந்த தண்டனைக்கு.
ம். ம்.
ஜனவரி முப்பதாம் தேதி சரத்பவார் கடிதம் எழுதுறாரு மக்களவை செயலகத்துக்கு, இந்த மாதிரி திரும்ப எடுத்துக்கங்க அவரை உள்ளன்ட்டு.
ம்.
அதனால் வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி தான் அவருக்கு வந்து நாங்கள் வரலாம், நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வரலாம்னு சொல்லி அவருக்கு ஒப்புதல் கொடுத்தாங்க, அனுமதி கொடுத்தாங்க.
ம்.
ஸோ இரண்டு மாதம் கழிச்சு தான் அவருக்கு கிடைச்சிது. ஆனால் இவருக்கு எப்படி கிடைக்கும் Rahul Gandhi க்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குது.
ஏன்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி வேற நாடாளுமன்றத்தில் வந்து உரையாற்ற போகிறார் பிரதமர் மோடி.
ம்
பிரதமர் நாடாளுமன்றத்துக்குள்ள வர்றதே ஒரு பெரிய திருவிழா மாதிரிதான் இருக்கு.
ம் ஆமாம், ஏன்னா
அது வந்து கடமை, அவருடைய கடமைங்கிறதே மறந்திருக்கார் பிரதமர் மோடி. அந்த சமயத்துல Rahul Gandhi யை உள்ள விடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விதான்.
ஆமாம், காங்கிரஸ்லேருந்தே அதான் கேட்டுட்டு இருக்காங்க, உள்ளே வந்தால் ஸ்கோர் பண்ணிடுவாருன்னு ஏதாவது பண்ணுவாங்களா, உள்ளே விட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது கொலை முயற்சி வழக்கு தேசியவாத காங்கிரஸ் எம்பி மேலே, இது அவதூறு வழக்கு.
ம்.
ஸோ அதனால உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
ந-, நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கணும்பா சீக்கிரமா.
காங்கிரஸ் தரப்புலையும் அழுத்தம் கொடுப்பாங்க. ம்
ஏன்னா அந்த மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த உடனேயே அவர் வீட்டுல இருந்தெல்லாம் காலி பண்ண சொன்னாங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு மேலாக அதே வீட்டுலதான் இருந்தாரு.
ம்
உடனே காலி பண்ண சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வெளியே வெளியேறினாரு.
ஆமாம்.
அப்ப உச்ச நீதிமன்ற உத்தரவுக்கு மதிப்பு கொடுக்கணும்ல, பாப்போம்.
ம் ஆமாம். இப்போ இப்போ வந்து உச்சநீதிமன்றம் அதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க இந்த உத்தரவுல.
ம்.
இந்த தண்டனை, அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட்டதன் வாயிலாக அங்கே ஓட்டு போட்டவங்களோட உரிமை வந்து பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சூரத் நீதிமன்றத்துக்கு எதிராக கடுமையான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா
ஸோ அதனால இதுக்கப்புறம் வந்து இந்த வழக்கு வந்து வரும், எப்படி இது இதுல இருந்து வெளியே வரப்போறாருங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இதுவே அவங்களுக்கு வந்து ஒரு பாதி கிணறு தாண்டிட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க.
ஆமா, நாடாளுமன்றத்தில் இப்ப போட்டியும் போடலாம் Rahul Gandhi.
ம் ம்
ஆமா, காங்கிரஸ் தரப்புக்கு பயங்கர ஹாப்பி தான். முக்கியமா கே எஸ் அழகிரி பயங்கர ஹாப்பியா இருக்காரு.
ம்
ஏன்னா இன்னைக்குதான் அவர் டெல்லி கிளம்பி போனார்.
ம்
எதுக்காகனா கார்கே கூப்பிட்டு இருந்தாரு அகில இந்திய தலைவர், தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு எல்லாரும் வாங்க அப்படின்னு. ஏன்னா கே எஸ் அழகிரியுடைய பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதமே முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரியில பதவி ஏற்றாரு. கட்சி விதிகளின்படி மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிஞ்சு, முடிஞ்சிருச்சு.
ம்
ஆனா கூட என் பொண்ணு கல்யாணம் யா
எனக்கு ஃபீவருங்கய்யா அந்த மாதிரி ஏதாவது சொல்லி வாங்கிட்டு இருந்தாரு.
அந்த மாதிரி வந்து டைம் எக்ஸ்டென்ஷன் பண்ணி போய்கிட்டே இருந்தாரு. இப்ப நாடாளுமன்றத்தில் பக்கத்துல வந்துருச்சா இல்லையா, அதனால இங்க மாத்தியே தீரணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ்ல இருந்து பல பேர் கடிதம்லாம் அனுப்புனாங்க, நேரடியாவே போய் சொன்னாங்க.
ம்
அதனால கார்கே வந்து கே எஸ் அழகிரியை கூப்பிட்டுருக்காரு. கே எஸ் அழகிரி மட்டும் போல, ஒரு முப்பது பேரை கூட்டிட்டு தான் போயிருக்காரு டெல்லிக்கு.
ம் ஓ ஆ யார் ஸ்பான்சர் பண்ணி?
அதுவும் ஸ்பான்சர்ஷிப்ல. செங்கம் குமார், இவர் யாரு ஞாபகம் இருக்கா?
ஓ, அந்த ஆ திருவண்ணாமலை மாவட்ட தலைவர்.
திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர், காங்கிரஸ் கட்சியுடைய சொத்து முப்பது கோடி ரூபாய் ஆட்டைய போட்டாருன்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடன்ல நம்ம நிருபர் கோபாலகிருஷ்ணன் எழுதுனதுனால மேல இருக்க கே சி வேணுகோபால் அவர் வந்து செங்கம் குமார பதவியை வந்து பறிச்சுட்டாங்க.
ம். ம்.
இப்ப செங்கம் குமார் என்ன பண்ணாருன்னா, எப்படியா கட்சியில சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு குண்டுராவு கிட்ட கூட்டிட்டு போனாரு கோபண்ணாவை. குண்டுராவ் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்ப கே எஸ் என்ன சொல்லியிருக்காராம், எனக்கும் உங்க பிரச்சனை இருக்கு, உனக்கும் பிரச்சனை இருக்கு, ரெண்டு பிரச்சனையும் சேர்த்து நம்ம டெல்லியில வந்து பேசிடலாம்.
ஸ்பான்சருக்காக கூட கூட்டிட்டு போயிருக்காரு வேற. ம்.
அதனால சொல்லப்படுது, இந்த தகவலாம் கூறப்படுகிறது, சொல்லப்படுகிறதுங்கிற மாதிரிதான் அது.
ஆ. ஆ. சரி. ஆ.
அதனால முப்பது பேரை கூட்டிட்டு போயிட்டு பாத்தீங்களாங்கய்யா, முப்பது பேர் இருக்காங்க காங்கிரஸ்ல, வெயிட்டு காட்டிடலாம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காராம்.
ஆ. ஆ. ஆ.
ரெண்டு டு அஞ்சரை வரைக்கும் டைமு, முப்பது பேர்ல ரெண்டு பேர் நம்ம ஆட்கள் இருக்காங்க உள்ளுக்குள்ளார.
நம்ம ஆட்கள்னா?
சோர்ஸ் சொல்றோம்ப்பா, வெளியே வந்து நிச்சய தகவல் நமக்கு சொல்லுவாங்க, அதையும் நம்ம வந்து சொல்லிடலாம்.
சோர்ஸா? Okay, okay. அவங்க இருக்காங்க. ஆ. ம்.
ஆனா இதுல என்ன பேசப்படலாம்னா, டிஎம்கே கூட எப்படி நம்ம சுமூகமான உறவு இருக்கா, அதான் மெயின் மேட்ரு.
ம். சீட்டு எவ்வளோ கேட்கறது? அழுகாம எப்படி கேட்கறது? அப்படின்லாம் பேசுவாருல்ல.
ஆஹ் சீட்டு எப்படி கேட்கறது, மக்களுடைய பல்ஸ் என்னவா இருக்கு தமிழ்நாட்டுல, அண்ணாமலை செயல்பாடெல்லாம் எப்படி இருக்குங்க பத்திலாம் வந்து பேச போறாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் மீட்டிங்கு, நிச்சயம் திட்டுவாங்கன்னு தான் சொல்றாங்க கே எஸ் அழகிரிய.
ஓகே. ஆனா கார்கேவும் இதுல ராகுலும் கலந்துக்கிறாருங்கிற மாரி சொல்றாங்க. கார்கேவும் ராகுலும் இந்த நாடாளுமன்றத்த பத்தி பேசுவாங்க.
ம்
அப்ப இவர் போய் செங்கம் குமார சேர்த்துக்குங்கன்னாங்கன்னா எவ்வளவு காண்டாகும் உங்களுக்கு? என்ன நடக்க போதோ?
அதுதான் இல்லப்பா, குண்டுராவும் அங்கதான் இருப்பாருன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்களாம்.
ஓகே. ஆ.
ஆனா குண்டுராவ் நேத்தே பெங்களூர் வந்துட்டாரு.
ஓஹோ! ஓகே.
அப்ப கே எஸ் அழகிரி செங்கம் குமாரை ஏமாத்துனாராக ஒரு கேள்வி இருக்கு.
ஆ.
சரி, டீட்டெயிலா பேசுவோம்.
சரி.
பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துக்குள்ள போக மாட்டேங்கிறாரு. ஆனா நாடாளுமன்றத்துக்குள்ள போற எம்பிகளை கூப்பிட்டு வச்சு பேசுறாரு, அவங்களுக்கு விருந்தெல்லாம் கொடுக்குறாரு.
ம்.
நேத்து வந்து south Indian MPs Tamil Nadu, Kerala, Andhra, Telangana அந்த என்டிஏ கூட்டணியில் இருக்க எம்பிக்கெல்லாம் கூப்பிட்டு வந்து பேசினாரு. என்ன வந்து சொன்னாருன்னா, ஒன்பது ஆண்டுகளாக நம்ம நிறைய சாதனைகள் செஞ்சிருக்கோம்.
ஓகே.
அந்த பிஜேபி ஆளாத மாநிலங்கள்ல அந்த அரசை எதிர்த்து கூட மக்கள்கிட்ட நம்ம என்ன செஞ்சிருக்கோம் மத்திய அரசு, இதெல்லாம் போய் நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
ம். ஆ.
அதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு கேரளாவில எல்லாம் மதம் சார்ந்த கொண்டாட்டங்களை அதிகப்படுத்தணும், அப்பதான் மக்கள்கிட்ட நெருங்க முடியுங்கிற ஒரு இதையும் பேசியிருக்காராம் பிரதமர் மோடி.
ஆஹா! அங்க மட்டும் தான் நம்ம இந்த மாரி இல்ல. அதனால மதம் சார்ந்த கொண்டாட்டங்கள அதிகப்படுத்துங்கன்றாரா?
அதிகப்படுத்துங்கள், அப்பதான் நம்ம நெருங்க முடியும்ட்டு இருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் நைட்டு ஒரு டின்னர் பார்ட்டி நடந்தது.
ஓகே.
ரைட்ல யார் தெரியுமா பிரதமர் மோடிக்கு?
யாரு?
ஜி கே வாசன்.
ம்.
லெப்ட்ல தம்பிதுரை. தமிழ்நாடு தான் ரைட் லெப்டா உட்கார்றாங்க.
ஆ, ஆமா.
எடப்பாடி பழனிசாமி ரைட்ல உட்கார்ந்தாரு, இவரு பார்த்தா ஜி கே வாசன் ரைட்ல உட்கார்றாரு.
இப்ப இவங்க உட்கார்ந்திருக்காங்க. ஒரே டேபிள்ல உட்கார்ந்து சாப்ட்டுருக்காங்களா?
தமிழ்நாடு தான் குறி வைக்கிறாங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.
ம்.
ஆஹ் அங்க வந்து என்ன பரிமாறப்பட்டிருக்குன்னா அடை அவியல், அப்புறம் வந்து நிறையாப்பா இருபத்தி ரெண்டு ஐட்டங்கள் பரிமாறப்பட்டிருக்கான்.
ம். ஏதோ பணியாரம்லாம் சாப்பிட்டாராமே!
ஆமா, பணியாரம் வச்சிருக்காங்க, தோசை வச்சிருக்காங்க, தக்காளி சார்ந்த ஐட்டமும் இருந்தது.
ஓகே. ஆஹா.
அட்லீஸ்ட் தக்காளியை சாப்பிட்றப்போவாவது யோசனை வரணும், மக்கள் நம்ம சாப்பிட்றவே மக்கள்னால சாப்பிட முடியுமா?
விலை அதிகமா இருக்கே அப்டின்ட்டு. ஆமா. ஆனா வந்து நீங்க சொன்னீங்கல்ல, மக்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லி எம்பிக்களுக்கு சொல்லியிருக்காருன்னு.
ம்
ஜி கே வாசன்ட்ட சொல்லியிருக்காரா? அவரு மக்கள் பக்கம்லாம் வரவே மாட்டாரே!
அவரு ஒரு நவீன பண்ணையாருப்பா.
சரி. ஆமா, அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. சரி, இன்னொரு பக்கம் வந்து நிதிஷ்குமார், அந்த இந்தியா கூட்டணியில ஒரு முக்-, முக்கிய அங்கம் வகிக்கிற பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் இருக்கார்ல, அவர் வந்து இப்ப முதலமைச்சரா இருக்காரு.
ம். ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டியிட போறாரு அப்படிங்கிற தகவல் வந்து இப்ப வந்திருக்கு.
ம்.
அஹ் அதுவும் வந்து பீகார்ல இல்லையா, யூபியில போய் அந்த புல்பூரா புல்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து தொகுதியில வந்து போட்டியிட போறாராம்.
ம்.
இதை யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, ஸ்ரவன்குமார்ன்ட்டு ஒரு அமைச்சர் இருக்காரு, பீகார் அமைச்சர்.
ம்.
இவர் யூபிக்கு ரெண்டு நாள் பயணமா கட்சியை வளர்க்கறதுக்காக போயிருக்காரு. அங்க நிர்வாகிகள் வந்து கேட்டுக்கிட்டாங்களாம், முன்னாடியே இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, அவர் இங்க போட்டியிடணும்னு, இப்பயும் நாங்க அதுதான் ஆசைப்படுறோம், அவரை போட்டியிட சொல்லுங்கன்ட்டு.
ம்.
அதை வந்து அவர் வெளியே சொல்ல இப்ப அவர் போட்டியிடலாம் அப்படிங்கிற பேச்சு அங்க பீகார்ல ஓடிட்டு இருக்கு.
நிதிஷ்குமார் நான் பிஎம் ஆகணும்னு ஆசையே படலப்பா, பிஜேபி வீட்டுக்கு அனுப்பணும்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
அதனாலதான் இந்த எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கிறோம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஆ.
ஆனா ஆல்ரெடி சிஎம் இருக்காருன்னா அப்ப இதுக்கு வேற போட்டியிடணும்.
போட்டியிடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் பீகார்ல எலெக்ஷன் வருது.
ஆஹ் அப்ப என்ன ஆசை இருக்கோ ஒருவேளை நிதிஷ்குமாருக்கு?
அப்பத்தே இல்ல, அவர் பிஎம் ஆசை இருக்கான்னு தெரியல, ஆனா அதை திருப்பி போட்டா எம்பி ஆகுறேன்னு தானே இப்ப சொல்றாரு, சொல்லியிருக்காங்க அவங்க கட்சியில.
ஒருவேளை அமைச்சராகணும்னு ஆசைப்படுறாரோ?
மத்திய அமைச்சராயிரலாம் இந்தியா கூட்டணி ஜெயிச்சான்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. ஓகே, அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம்.
அதே மாதிரி இந்த இந்தியா கூட்டணி இருக்குல்ல, அந்த பேரு வச்சது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி அதை எதிர்த்து பொதுநல மனுக்கள்லாம் வந்து போடப்பட்டிருந்தது டெல்லி உயர்நீதிமன்றத்துல.
ம்.
அதை விசாரிச்ச டெல்லி உயர்நீதிமன்றம் இப்ப மத்திய அரசு, எதிர்கட்சிகள், தேர்தல் ஆணையம்லாம் இதுல விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பு விளக்கத்தை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும்.
ம். ஆமா, பிரதமர் மோடி வந்து இந்தியாவுக்கு வேற ஒரு பேர் வச்சிருக்காரு இப்ப.
ம், ஆமா, இந்தியா கூட்டணிக்கு இந்தியாவுக்கு வேற பேர் வைக்க போறோம்னு சில பேர் பேசிக்கிறாங்க,
ஆமா, இந்தியா கூட்டணிக்கு. அதாவது இந்தியானா இப்ப இந்தியா கூட்டணி பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்த, அப்புறம் என்ன நீ டைவர்ட் பண்ணி விடுறாத, அது காலம் இருக்கு இன்னும்.
பேசிக்கிட்டு இருந்தா. ஆமா ஆமா, சரி, ஓகே. அதான் அதான் இந்திய இந்தியா கூட்டணியை வந்து கமாந்தியா அப்படின்னு அஹ், கூப்பிடுங்க, இந்தியான்லாம் சொல்ல வேணாம். ஏன்னா கமாந்தியானா அரகண்ட் அப்படின்னு மீனிங்கா, அதுல இருக்க தலைவர்கள்லாம் அரகண்டானவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அவங்கெல்லாம் அந்த தேசப்பற்றுல இந்த இந்தியாங்கிற பேரை வைக்கல, கொள்ளையடிக்கணுங்கிறதுக்காக அதை மறைச்சிக்கிறதுக்காக தான் வந்து இந்தியான்னு வச்சுக்கிட்டு வராங்கன்னுலாம் விமர்சிச்சிருக்காரு.
ம். ம். இதெல்லாம் பத்தி பேசுவாரு.
ஓகே. ம்.
மணிப்பூர் பத்தி வாய் திறக்க மாட்டாரு.
ம்.
மணிப்பூர்ல இன்னைக்கு ஒரு பதற்றமான சூழல் தாங்க நிலவுது. காரணம் என்னன்னா, மேற்கு இம்பால்ல ஒரு காவலரே சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி விஷ்ணுபூருங்கிற பகுதியில ஆயுத கிடங்குல இருந்த அந்த ஆட்டோமேட்டிக் கன், வெடி பொருட்கள், வெடி மருந்துகள் எல்லாத்தையும் வந்து அந்த கல கலவரக்காரர்கள் வந்து எடுத்துட்டு வந்து போயிருக்காங்களாம். இன்னும் அங்க நிலைமை சரியாகவே கிடையாது.
ம்.
இவங்க கேட்டா வந்து துணை இராணுவப்படை உள்ள இறங்கி இருக்கோம், மத்திய மாநில அரசு வந்து கண்காணிச்சு தான் இருக்கும்னு சொல்லிட்டு மல்-, உள்துறை அமைச்சர் சொல்றாரு, அங்க இருக்கிற மாநில முதல்வர் சொல்றாரு. ஆனா ஆயுத கிடங்குல இருந்த ஆயுதங்களை இப்ப எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமா, ஆயுதங்களே இவங்களால பாதுகாக்க முடியல. அரசுக்கு சொந்தமான ஆயுத கிடங்கே பாதுகாப்பு இல்லை. அப்ப அங்க இருந்து தூக்கிட்டு போனா இன்னும் பெருசாதான் ஆகும் இந்த வன்முறை.
ஆமா,
என்ன பண்ண போறாங்கங்கிற ஐ- ஐடியாவே இல்லாம இருக்காங்களா என்னங்கிறதும் தெரியல.
தெரியல. அதே மாதிரிதான் ஹரியானால இந்த மதக்கலவரமே அங்க வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
ம், ம். ம்.
ஆனா கூட இப்ப மண்டே தான் அந்த கலவரம் நடந்தது. இப்ப நேத்து பாத்தீங்கன்னா அதே நூ மாவட்டத்துல ஒரு மசூதி வந்து தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னொரு மசூதியில மின் கசிவு காரணமாக தீ ஏற்பட்டிருக்கான் அந்த மசூதியிலையுமே.
ஓகே.
இப்ப நூ பகுதியிலிருந்து குருகிராம் பகுதிக்கும் அந்த கலவரம் மெல்ல மெல்ல பரவிட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க. குருகிராம்ல நேத்து வந்து ரெண்டு இஸ்லாமிய சகோதரர்களை ஒரு முப்பது பேர் கொண்ட கும்பல் கொடூரமா வந்து தாக்கியிருக்கான்.
ம்.
அதுவுமே வந்து வீடியோக்கள் வெளியாக அந்த ச-, அந்த பகுதியில பதற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆனா ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்க எந்த விதமான பதட்டமுமே இல்லாம நிம்மதியா உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம். ஆமா. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் உடனடியா கட்டுப்படுத்தணும்.
லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு சபாக்களுமே முடக்கதான் பட்டுக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா மணிப்பூர் விவகாரம் தான். ஆனா நேத்து மட்டும் லோக்சபா ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு மேல நடந்திருக்கு, விவாதம்லாம் நடைபெற்றிருக்கு.
ம்.
விவாதம் நடந்தாதான் பல சுவாரஸ்ய சம்பவங்கள் நடக்கும்ல. நேத்து வந்து நடந்திருக்கு லோக்சபால.
ம்.
காரணம் என்னன்னா, இந்த டெல்லி அரசுடைய அதிகாரத்தை குறைக்கிற மசோதா நேத்து லோக்சபால தாக்கல் செய்யப்பட்டது. அமித்ஷா பேசுறப்ப நேரு, ராஜாஜி, ராஜேந்திர பிரசாத், அம்பேத்கர் போன்ற எல்லாருமே டெல்லிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கூடாதுன்னு பேசியிருக்காங்க. அதுதான் நாங்களும் வந்து இங்க குறிப்பிடுறோம். கட்சி பாகுபாடு பார்க்காம கூட்டணி எல்லாம் பார்க்காம எல்லாருமே இந்த மசோதாக்கு ஆதரவு தெரிவிங்கன்னு சொல்லிட்டு அமித்ஷா உட்கார்ந்தாரு.
இதுக்கு மட்டும் நேரம் வேணுமா உங்களுக்கு?
அதான் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி காங்கிரஸோட எம்பி பேசுறப்ப எனக்கு அமித்ஷாக்கு இனிப்பூட்டணும் போல இருக்கு, நேருவெல்லாம் புகழ்ந்து அவர் பேசியிருக்காருன்னு சொன்ன உடனே அமித்ஷா திருப்பி கு-, குறுக்கிட்டு நான் வந்து நேருவை புகழவெல்லாம் கிடையாது, அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை தான் நான் இங்க வந்து குறிப்பிடுறேங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ம். ம். ஓகே.
உடனே ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி பாத்தீங்களா, நேரு நீ ஒரு பாயிண்ட் தானே எடுத்துக்கிறீங்க, அந்த மாதிரி நேரு சொன்ன எல்லாமே நீங்க எடுத்துட்டீங்கன்னா மணிப்பூர், ஹரியானா போன்ற கலவரங்களே நடந்திருக்காதுன்னு சொல்லிட்டு அங்க வந்து பூத்துனாப்புல.
ம். ஓ! அப்படி வந்திருக்காரா?
ஆமா, ஆனா கூட லோக்சபால அந்த மசோதா நிறைவேறிடுச்சு.
ஓகே. அதுக்கப்புறம்? ம்.
திங்கட்கிழமை தான் அஹ், ராஜ்யசபாவுக்கு வந்து வரப்போகுது.
ம்.
ஆனா கிட்டத்தட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய அந்த எல்லா அதிகாரமும் கிட்டத்தட்ட பறிக்கப்பட்டுருச்சுன்னு தான் தெரியுது இந்த மசோதா மூலமாக.
ஆமா. ஏன்னா ராஜ்யசபாலயும் அது பாஸ் ஆயிடும்னு தான் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, இந்த மசோதாவை எதிர்த்து நிறைய பேரு அ பேசுனாங்க. டிஎம்கே எம்பி தயாநிதி மாறன் வந்து பேசினாரு.
ம்.
அவர் வந்து நான் பாயிண்ட்டுக்கு வரேன், பாயிண்ட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு சிபிஐ, இடி இவங்களெல்லாம் பத்தி அங்க வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாரா? அ சபாநாயகரா வந்து ஓம் பிர்லா நான் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார்ல, கண்ணியம் காக்கப்படலன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அந்த கேப்ல ராஜேந்திர அகர்வால் வந்து இருந்தார். இவர் பிஜேபி எம்பி தான். அ இவர் தான் இருந்தாரு.
ம்.
அவரால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனா இடையில இடையில குறுக்கிட்டா கூட தயாநிதி மாறன் கண்டினியூஸா பேசிட்டு இருந்தாரு. நீங்க என்சிபி நேஷனலிஸ்ட் கரப்ஷன் பார்ட்டின்னு சொன்னீங்க, இப்ப அவங்களாலேயே சேர்த்துக்கிறீங்க, இடி சிபிஐ தான் உங்க கூட்டணின்ட்டு அவர் இதையே பேசிட்டு இருந்தாரு.
ம். ம்.
திரும்ப பாயிண்ட்டுக்கு வந்தாலும் இந்த வந்துட்டேன் இந்த வந்துட்டேன்னு இதே மாதிரி பேசிட்டு கடைசியா தான் அந்த டெல்லி மசோதாக்கு வந்தாரு. அதுல வந்து இருபத்தஞ்சு வருஷமா அவங்களால ஆட்சிக்கு வர முடியல பிஜேபியால டெல்லியில, அந்த வைத்தறிச்சல்ல தான் இதை கொண்டு வருவீங்கன்னு அவர் சொன்னாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அதை எதிர்ப்பு தெரிவிச்சு பேசினாங்க, தமிழ்நாடு எம்பிக்களும் சரி மற்ற மாநில எம்பிக்களும்.
ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றமே தீர்ப்பு இருக்கு, அதையே நீர்த்து போக செய்யுது உங்க மசோதா அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருந்தாங்க.
ம்.
அதையெல்லாம் மீறி அது மக்களவையில பாஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி ஓம் பிர்லா வந்து கண்ணியம் காக்கப்படலன்னு நேத்து வரல.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, எதிர்கட்சி எம்பிக்கள் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி உட்பட சில எம்பிக்கள் நேர்ல போய் பார்த்து, ஓகே நாங்க அமளியின் போது கொஞ்சம் இதா நடந்துக்கிறோம், நீங்க பேப்பர்லாம்
அமளி, அமளி பண்ணோட கண்ணியமா நடந்துக்கிறோம்.
ஆமா, அதாவது அமளி பண்ணீங்க அதுவே எனக்கு பிடிக்கலங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் ஓம் பிர்லா. அதோட வந்து பேப்பர்லாம் கிழிச்சு போட்டீங்க, அதெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு தான் அவரோட குற்றச்சாட்டு இருந்துச்சு.
ம்.
சரி ஓகே நாங்க கண்ணியமா நடந்துக்கிறோம், ஆனா எங்களோட கோரிக்கைகளை நாங்க வைப்போம்னு சொல்லி அவங்க சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து ஓகே நான் வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு.
அதே மாதிரி இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டுட்டு இருக்கும் பொழுது பிஜேபி எம்பி மீனாட்சி லேகி, இவங்க இணையமைச்சர் கூட, கலாச்சாரத்தோட இணையமைச்சரா இருக்காங்க, பேசிட்டு இருந்தப்ப
ஆமா, அந்த ஓட்டப்பந்தயத்துல ஓடின மாதிரி ஓடினாங்களே அந்த இவரை பத்தி கேட்கும்போது, பிரிஜ்பூஷனை பத்தி கேட்கும்போது.
அதேதான் அதேதான் ஓடுனாங்கல்ல, இங்க வந்து ஆம் ஆத்மி திருப்பி வந்து கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கு மீனாட்சி லேஜி மீனாட்சி லேகி ஏக் மினிட், இப்படி நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரைடு வரும் அப்படின்ட்டாங்க.
ம்.
உண்மையை சொல்லிருச்சு அந்த அம்மா.
ஆ. என்ன ஏக் மினிட் அப்படின்ட்டு ஹிந்தியில பேச போறீங்கன்னு நினைச்சேன்.
ஏக் எனக்கு ஏக்குங்கிறத தாண்டி எதுவுமே தெரியாதுப்பா. ஏக் தோ தீன் சார் பாஞ்ச்.
ஓகே சரி, அதனால அங்கேயே நாடாளுமன்றத்திலே வந்து ஒரு விஷயத்த அவங்களே வந்து ஒத்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா,
எதிர்த்து பேசினாலே இடி வந்துருவோங்கிற மாதிரி. ஆ?
பேசுறத நிப்பாட்டிக்கோங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசுறாங்க.
ம்.
அப்ப அவங்க அப்ப தெரியுது இல்ல, இதுதான் எதிர்கட்சிகள் சொல்றாங்க, இடியை வச்சு பழி வாங்குறாங்க அப்படின்னு.
ஓ. ம்.
அப்ப அந்த நாடாளுமன்றத்துல பேசுறத குறுக்கிட்டாலே இடி வருமா? அப்ப எந்த தூரம் ஒரு சர்வாதிகாரமான போக்கு அவங்க மனநிலையில இருக்குங்கிறதெல்லாம் காட்டுது.
எப்படி பாருங்க.
இந்தியாவுல லேப்டாப், டேப்லெட், சர்வர்கள் இறக்குமதி பண்றதுக்கு மத்திய அரசாங்கம் கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. இனிமேல் யாராவது இறக்குமதி பண்ணி விற்பனை செய்யணும்னா அதுக்கு உரிய லைசன்ஸ்லாம் வாங்கணும், ரொம்ப லாங் ப்ரொசீஜரா. அதனால லேப்டாப் யாராவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துருங்க.
ம்.
சரி, என்ன ரீசன் சொல்றாங்கன்னா உள்நாட்டு உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இப்படிலாம் கட்டுப்பாடு விதிச்சாதான் இங்க இருக்க பொருட்கள், இங்க தயாரிக்கிற பொருட்கள் மக்கள் வாங்குவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அன்னபீஸ்லாம் ஒரு ரீசன் சொல்லப்படுது, ஃபாரின்லேருந்து வர்ற லேப்டாப்ஸ்ல டேட்டாஸ்க்கு பாதுகாப்பு கிடையாது, திருடப்படலாம் அப்படிங்கிறதுனாலதான் இப்படி கொண்டு வர்றாங்களாம்.
ம். அப்படின்றாங்களா? ஆமா, எல்லாத்துக்கும் ஆனா டேட்டா பாதுகாப்பு டேட்டா பாதுகாப்புங்கிறாங்க, எல்லாம் வெளியே போய்கிட்டு தான் இருக்குது.
ஆனா ஆமா, ஆதார் எண், ஆதார் அட்டை தரவுகள்லாம் வெளியே போச்சு. அதே மாதிரி கோவினுடைய தரவுகளும் வெளியே போச்சு.
கோவின் ஆனா டேட்டா ப்ரொடெக்ஷன்,
நீங்க பாதுகாக்கிறதே பாதுகாக்கிறது கிடையாது.
அதுக்கு தான் டேட்டா ப்ரொடெக்ஷன் பில்லு அறிமுகப்படுத்திருக்காங்களா. இனிமே எப்படி பாதுகாக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க
அதனால ஆர்டிஐ கூட ஆபத்துன்னு சொல்றாங்க அந்த ப்ரொடெக்ஷன் பில்னால.
சொல்றாங்க. ஓகே.
என் மண் என் மக்கள் யாத்திரை ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு மேலூருக்கு போயிருக்காரு அண்ணாமலை. அங்க போனப்போ ஒரு காளை, அந்த காளைக்கு வந்து ஒரு கட்டையெல்லாம் போட்டு தடுத்தா நிப்பாட்டி வச்சிருந்தாங்க.
ஓகே. அடக்கியே தீருவேன்னு இறங்கிட்டாரா?
ஆனா அண்ணாமலை ஒரு துண்டு எடுத்து அந்த காளை மேல போடுறேன்னு போய் அந்த காளை என்ன நினைச்சதோ தெரியல, கூட இருந்த பசங்க சும்மா இருந்தா தானே பாரத் மாதாக்கி ஜே ஜேன்னு கூ கூவிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ. ஐயோ, இது மாடுக்கு புரியாதேன்னு அவங்களுக்கு நமக்கு எப்படி புரிய வைக்கிறது?
அது மாடு என்ன நினைச்சதோ என்னமோ, டக்குன்னு அந்த கட்டையெல்லாம் தாண்டி அண்ணாமலை மேலேயே பாயிர மாதிரி வந்தது.
ஓ!
ஜஸ்ட் ஒரு அரை அடி கேப்பு தான். நல்ல வேளை அண்ணாமலைக்கு எந்த அடியும் படல.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறமும் அந்த காளையை போய் லைட்டா தடவிலாம் கொடுத்துட்டு இருந்தார் அண்ணாமலை.
Okay, okay. ஆனா அவரு
ஏன்னா அவரும் ஒரு காளைன்னு தானே சொல்றாங்க பிஜேபிக்காரங்க.
அவர் ஒரு காளைன்னு வேற சொல்றாங்களா? இல்ல அவரு நெறைய மாடுகள், ஆடுகள்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அவரே ஆடுதான் என்னோட அடையாளம்லாம் பேசிட்டு இருக்காரு.
ம். ஓ, ஒருவேளை பாசத்தை காட்டுறதுக்காக காளை பாஞ்சு வஞ்சதோ அண்ணாமலை கிட்ட.
அப்படி வந்ததா? இல்ல நீங்க ஆடு மேல தான் ரொம்ப காட்டுறீங்கன்னு கோவத்துல மாடு வந்துருச்சான்னு தெரியல. ஓகே.
எது எப்படியோ காளை வந்து பாஞ்சிருக்கு அந்த என் மக்கள் என் மண் அந்த இதுல.
அ ஆ. ம். ஆமா. கரூர்காரர் மேல பாஞ்சிருக்குல்ல. இன்னொரு கரூர்காரர பத்தி அடுத்த நியூஸ் செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி
அதுக்காக கரூர்ன்னு சொன்னேன். சொல்லுங்க.
இதுக்கு
சரி சொல்லுங்க.
அதான் அந்த இடி ரைடு நடந்துட்டு இருக்குல்ல, கரூர் கோயம்புத்தூர் ரெண்டாம் நாட்களா நடந்துகிட்டு இருக்கு.
ஆ. ஓகே.
அதே மாதிரி அண்ணாமலை மேட்டருக்கே வரேன்.
ஆ.
மதுரைக்காரர் ஒருத்தர் இருக்காருல்ல, செல்லூர் ராஜு, அவர் வந்து அண்ணாமலைலாம் எங்களுக்கு ஜஸ்ட் லைக் தான் அப்படின்னு பேசியிருந்தாருல.
ஆ. ஆமா. ம்.
அண்ணாமலை கிட்ட கேள்வியா வைக்கிறப்ப அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, சிலருக்கெல்லாம் என்னோட தரத்தை தாழ்த்திக்கிட்டு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ம்.
அவர் முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளரு, எவ்வளவு வருஷமா அரசியல் இருக்காரு, அவர் வந்து நிகரானவர் இல்லையா.
ஆமா. ஆமா. அவரோட ஓஹோ! வேற யாரு? டே டைரக்ட்டா பிஎம்ட்ட மட்டும் தான் பேசுவேன்றாரா?
அதனால அவருக்கு அதுக்கெல்லாம் பதில் சொல்லி என் தர தரத்தை நான் குறை குறைச்சிக்கல விரும்பலைங்கன்னா, அதே மாதிரி சில பேர் அரசியல் விஞ்ஞானி நினைச்சிட்டு இருக்காங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் குத்தி காமிச்சிருக்காரு அவர் சயின்டிஸ்டுங்கிறத.
அ. ஆ. ம். ஓகே. ம்ஹ்ம். சரி.
இங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, அவர் விஞ்ஞானியை பார்த்து தரக்குறைவான ஆள்னு சொல்லியிருக்காரு.
<laughs>
அதிமுகல ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு சென்னையில.
ஆ. ஆ ஆமா. நடந்துகிட்டு இருக்குது.
எதுக்குன்னா அந்த ஆகஸ்ட் இருபது அந்த மாநாடை பிரம்மாண்டமா நடத்தியே தீர்வுன்னு எடப்பாடி வந்து ஒத்த காலம் நின்னுகிட்டு இருக்காருல்ல.
மாநாடு. ஆமா. அதுக்கு தான் கூப்ட்டு எல்லாரையும் பேசிட்டு இருக்கிறாரு.
எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சா இல்லையா, எல்லாம் கூ கொடுத்து கூட்டிட்டு வந்துடணும் ஆமா அப்படிங்கிற மாதிரி மிரட்டி விட்டுருக்காங்க.
ம். அப்படின்னு கேட்கிறாரா? <laughs> ஓகே.
அன்வர் ராஜா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகல சின்னம்மா சேர்த்தே தீரணும், சசிகலா வந்தே தீரணும், அப்பதான் காப்பாற்ற முடியும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து நீ வெளியே போய் கட்சி விட்டு நீக்கி விட்டாரு.
ம்.
இப்ப வந்து சேர்ந்திருக்காரு எடப்பாடி கிட்ட. சிறிய சர்க்கிள் நடந்திருக்கு, இப்ப எல்லாமே வந்து சும்மா இருக்கு, எடப்பாடி வாழ்கன்ட்டாரு.
சேர்ந்திருக்க. ஆ. ஆமா.
இவர் சொன்னார்ல, ஆஹ் மன்னிப்பு கடிதம் கொடுத்தாதான் செத்து போயினார்ல, அவரது கட்சி கட்டுப்பாட்டுக்கு கீழும் எடப்பாடிக்கு கீழும் உண்மையுள்ளவனாக இருப்பேன் அப்படின்னு எழுதி கொடுத்துதான் வந்திருக்காரு அன்வர் ராஜா.
மன்னிப்பு கடிதம் குடுத்துல வந்திருக்காராமா? ஆ. ஓஹோ! சரி.
ஆல்ரெடி வந்து ராமநாதபுரத்துல போட்டியிட போறேன்ட்டு இருக்காரு மோடி, அப்படி தகவல் வந்துகிட்டு இருக்குல்ல.
ஆ. வருது. ஓகே. ஆனா பாஜகவுக்காக வாக்கு கேட்கவும் தயாராக இருக்கேன்லாம் சொல்லிட்டு இருக்காரு அன்வர் ராஜா.
ம்
அ இன்னொரு பக்கம் வந்து நாளைக்கு வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு முதல் முறையா தமிழ்நாட்டுக்கு வராங்க அவங்க பதவி ஏத்ததுக்கு அப்புறம்.
ம்
ஸோ அதனால எங்க நாளைக்கு மாலை வராங்க. அவங்கள வந்து ரை விமான நிலையத்திலே போய் வரவேற்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ம்
ஆளுநரும் அங்க போறாரு, அமைச்சர்களும் போறாங்க.
ம்.
ஆனா, நாளைக்கு இரவு வந்து இதுல தான் தங்குறாங்க, கிண்டி ராஜ்பவன்ல தான் தங்குறாங்க. நாளான்னைக்கு இரவும் அங்கதான் தங்குறாங்க. அஹ் பட்டமளிப்பு விழாலெல்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த பட்டமளிப்பு விழாலையும் முதல்வர் ஸ்டாலின் வந்து கலந்துக்கிறாரு. அதே மாதிரி ஆளுநர் வந்து நாளை மறுநாள் இரவு வந்து விருந்து வைக்கிறாரு திரௌபதி முர்முக்கு.
ம். ம்.
அதுலேயும் வந்து இவருக்கு இன்விடேஷன் கூப்பிட்டுருக்காங்க ஆளுநர் மாளிகையிலேருந்து முதல்வருக்கு.
ம்.
அதுக்கும் நான் வரேங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காராம். ஸோ அதனால போக போறாங்க அமைச்சர்கள்லாம் அங்கேயும்.
ம். ஓ, அதனாலதான் ஒரு வாரம் சைலண்டா இருந்தாரா ஆளுநர்?
ஆ.
போன வாரம் லைட்டா பஞ்சாயத்து இந்த வாரம் ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சாரு.
அப்புறம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிருக்காரு. இப்போ அடுத்த வாரம் வருவாருன்னு நினைக்கிறேன்.
ப்ராமிஸ்டு ரொட்டி.
டெலிவர்டு ரியாட் வட மாநிலங்கள்ல இது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ம், பய-, நல்லா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. விஐபி இனிமே நமக்கு வீட்டுல சோறு போட மாட்டாங்க, நாமளும் அவங்களுக்கு எத்தனை நாள் தான் பாரமா இருக்கிறது.
இனிமே நாமளே எடுத்து போட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான்.
அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சா நாடாளுமன்றத்துக்கு கண்டிப்பா வருவோம்னு தேர்தல் பிரச்சாரத்துல வாக்குறுதி கொடுங்க ஜி. சீமான் டு ஜி,
உங்க ஆளுங்க ஏதாவது கலவரம் பண்ணி பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆயிட்டா லைட்டா கண்ணை மட்டும் காட்டுங்க.
ஏதாவது ஏடா கூடமா பேசி பிரச்சனையை அப்படியே டைவர்ட் பண்ணிடுறேன். ஆனா திறமை இருக்கா இல்லையா அண்ணனுக்கு?
ஆ.
அவார்டு வாங்கினாரா இல்லையா ஷோல வந்து?
நம்மகிட்டயா?
ஆ.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அவார்டு யாருன்னா பிரதமர் மோடிக்கு இல்ல.
ம்.
ஏன்னா அவருக்கும் மணிப்பூரை பத்தி பேசுங்க, நாடாளுமன்றத்துக்குள்ள போங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் சொல்லி சொல்லி டயர்ட் ஆயிட்டோம். ஏன்னா மக்களை தானே நினைக்கிறாங்க, அதான் நம்ம இங்க வாய் வார்த்தைகளை பேசுறோம்.
ஆமா. ஆனா அவர் வந்து மகாராஷ்டிரா, பீகார்னு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு.
அதை பத்தி கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. ஆமா, மகாராஷ்டிரா போய் அவார்டெல்லாம் வாங்குறாரு.
ம்.
சரி, Rahul Gandhi க்கு வருவோம். அவர் வந்து I am back.
ம்.
எல்லா காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாமே பிஜிஎம்லாம் போட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆனா வந்து மக்களவை செயலகம் மனசு வச்சாதான் அவர் இந்த கூட்டத்தொடர்லயே வர முடியும். அது ஆனா அவங்க நம்புறாங்க வந்துருவாரு அப்படின்ட்டு.
ம், வந்துருவாரு. அதானே என்னன்னா தேர்தலில் போட்டியிட முடியுமா முடியாதாங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சா இல்லையா? அதெல்லாம் இப்ப போட்டியிட முடியுங்கிற மாதிரி வந்திருக்குல்ல.
ம். ம்.
அதனால I am back அப்படிங்கிற மாதிரி Rahul Gandhi க்கு வந்து கொடுத்துடலாம்.
ஓகே.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரீல்ஸ் மோகம் ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கு.
ம்.
டூ கே கிட்ஸ் மத்தியில, நைன்டிஸ் கிட்ஸ் மத்தியிலையும் கூட இந்த வெத்தலைக்கு சுண்ணாம்பு போட்ட மாதிரி இப்படி தடவிக்கிட்டே இருக்காங்கல்ல.
ம்.
ஆ? அதனால அது எவ்வளவு பெரிய யமன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிகல் விட்டு டாட் காம்ல படிச்சேன்.
ஓகே.
அதனால அதை நிச்சயம் படிங்க. அதனால முதல் கமெண்ட்ல அதை பின் பண்றோம். இந்த மாதிரி யாராவது ரீல்ஸ் அதிகமா பார்த்துட்டு இருந்தா அவங்களுக்கு அந்த ஆர்டிகலை ஷேர் பண்ணி விடுங்க.
ம்.
ஏன்னா மூளையவே வந்து இது ஆக்கிடுதான் அது, ரீல்ஸுங்கிறது அடிக்ட் ஆக்கிடுதான் அது.
ஓகே. சரி. ஆமா. வேணுங்கிறவங்க அதை இப்போ ஷேர் பண்ணிக்கலாம் அந்த ஆர்டிக்கிளை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.